உங்க அழகு முகம் பார்த்தாலே பசி எடுக்காது. உங்க அன்பு வார்த்தை கேட்டாலே அசதி வராது. உங்க அழகு முகம் பார்த்தாலே பசி எடுக்காது. உங்க அன்பு வார்த்தை கேட்டாலே அசதி வராது. போதப்பா எனக்கு போதப்பா, உங்க அன்புதான் எனக்கு போதப்பா. போதப்பா எனக்கு போதப்பா, உங்க அன்புதான் எனக்கு போதப்பா. உங்க அழகு முகம் பார்த்தாலே பசி எடுக்காது. உங்க அன்பு வார்த்தை கேட்டாலே அசதி வராது. உங்க அழகு முகம் பார்த்தாலே பசி எடுக்காது. உங்க அன்பு வார்த்தை கேட்டாலே அசதி வராது. போதப்பா எனக்கு போதப்பா, உங்க அன்புதான் எனக்கு போதப்பா.
ஆமென். நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து அழகானவர். அவருடைய அழகை நம்ம ரசிக்கும் போது நமக்கு பசி எடுக்காதுங்க. அவர் அன்பு வார்த்தையை நம்ம கேட்கும் போது நமக்கு அசதியே வராதுங்க. எத்தனை பேருங்க விசுவாசிக்கிறீங்க? நம்ம இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடும்போது அவர் அழகானவர். அந்த அழகான முகத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு பசி எடுக்காதுங்க. ஆமென். நம் ஆராதிக்கிற தேவன் அவர் அன்போடு நம்ம கூட பேசும்போது, அவர் அன்பு வார்த்தை நம்ம கேட்கும் போது நமக்கு அசதி வராதுங்க. நம்ம தினந்தோறும் ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை விட்டுட்டு நம்ம வரணும்னா வரவே முடியாதுங்க. ஜெபிக்க ஜெபிக்க, துதிக்க துதிக்க, இன்னும் கொஞ்சம் துதிச்சா தேவலாம், இன்னும் கொஞ்சம் பாடினா தேவலாம், இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ணால் தேவலாம் நமக்கு தோணுமே தவிர ஜெபத்தை முடிக்கணும்னு தோணவே தோணாதுங்க. ஆமென். அழகு முகம் பார்த்தாலே பசி எடுக்காது. ஆமென். அன்பு வார்த்தை கேட்டாலே அசதி வராது. ஆமென். எத்தனை பேருங்க விசுவாசிக்கிறீங்க? ஆமென்.